தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
திமுகவின் திரு அன்வர் ராஜா இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு இதற்கு முன்பு கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் அந்த கருத்துக்களை முன் வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிர்வாகி திரு செங்கோட்டையன் அவர்களும் இதை குறித்து பேசியிருக்கிறாரு. இது edappadi palanisamy அவர்கள்கிட்ட எடுபடுமா?
அது எடுபடாதுமா, அவர் கேட்க மாட்டாரு. edappadi palanisamy இது போன்ற கருத்துக்களை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொண்டதே இல்லை. இதை நான் பல முறை அவரிடம் சொல்லியிருக்கிறேன், பல தருணங்களில் அவரிடம் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் எங்களால் முடியாமல் போனதற்கு பிறகு இனிமேல் ஒரு காலம் இவர் இதை ஏற்க மாட்டார் என்ற முடிவுக்கு வந்ததற்கு பிறகுதான், அதற்கு பிறகு இந்த பிஜேபி கூட்டணி வந்தது. பிஜேபி கூட்டணிக்கு நாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததை போல அவர்களுக்கு கீழே இருந்து பணியாற்றக்கூடிய சூழ்நிலை உருவானதால் தான் என் போன்றவர்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்தோம். இப்போது செங்கோட்டையன் சொல்வது மிக அருமையான கருத்து. எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொல்கிறார். எல்லோரையும் ஒருங்கிணைத்தால் அதிமுக ஒரு நல்ல வடிவம் பெறும். அந்த வடிவம் பெற்றால்தான் நான் திமுகவை எதிர்ப்பது என்பதற்கு கூட அவர்கள் சரியான ஒரு நிலைக்கு வர முடியும். இல்லை என்றால் கண்டிப்பாக அந்த நிலைக்கு வர முடியாது. மூன்றாவது இடம், நான்காவது இடம் என்கிற சூழ்நிலைகள் எல்லாம் அதிமுகவுக்கு வரும். இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலை கூட 7 இடங்களில் டெபாசிட் போனது, 13 இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு வந்தது. இதெல்லாம் காரணம் edappadi palanisamy எடுத்த தவறான முடிவுகள் தான். எனவே இவர் edappadi palanisamy கேட்பார் என்று நான் நம்பவில்லை. கேட்டால் நல்லது, அவ்வளவுதான்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் தனியாகவே எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு இது போன்ற கோரிக்கைகளை முன் வச்சிருக்கலாம், அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி இருக்கலாம். ஆனால் இது போன்று செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இதனை இப்படி வெட்ட வெளிச்சமாக பேச வேண்டிய அவசியம் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு என்ன வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ஏற்கனவே 7 அமைச்சர்கள் போய், 6 அமைச்சர்கள் போய் அவரிடம் நேரடியாக இதே கருத்தை, இப்போது செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரோ இதே கருத்தை வலியுறுத்திய போது அவர் அதை கேட்கவில்லை.
6 அமைச்சர்கள்.
அதற்கு பிறகு செங்கோட்டையன் தனியாக பேசி என்ன ஆக போகிறது? அதற்கு பிறகு செங்கோட்டையன் பேசினால் எந்த முடிவும் வரப்போவதில்லை. அது மட்டுமல்ல, என்னை யாரும் சந்திக்கவே இல்லை என்று edappadi palanisamy ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொன்னார். அதன் மூலம் என்ன தெரிகிறது? ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவர் edappadi palanisamy அவர் ஒரு பெரிய பொய்யை ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் என்பது இப்போது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. எனவே ஒரு பெரிய தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படியெல்லாம் சொல்லலாமா? உண்மைக்கு மாறான கருத்துக்களை சொன்னால் மக்கள் மீது இருக்கிற நம்பிக்கை போய்விடும் அல்லவா? நம்பிக்கை போய்விட்டால் எப்படி மக்கள் நம்புவார்கள்? மக்கள் நம்பாமல் இருந்தால் எப்படி வெற்றி கிடைக்கும்? மக்கள் நம்பிக்கையை வைத்தால் தான் வெற்றி கிடைக்கும்.
அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்று அதிமுகவில் இருக்கிறது. எனவே இப்போது கொஞ்சமாவது இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் edappadi palanisamy அவர்களுக்கு இருக்குமானால் அவர் இந்த ஒற்றுமைக்கு இந்த செங்கோட்டையன் அவர்களுடைய யோசனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு அன்வர் ராஜா.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.